அதையும் பெரியவா பண்ண சம்பவம் இருக்கு.
சொல்லுங்க.
எங்கள் ஆற்றுக்கு ரெண்டு ஆற்று தள்ளி பால்காரன் ஒருத்தன், பீகாரிக்காரன்,
எந்த ஊர்ல?
Calcutta Calcutta
கல்கத்தாவில்
கல்கட்டால. ம். கல்கட்டால எந்த தெருவில் இருந்தேன்?
five A Garcha second lane,
கச்சா second lane.
five
five A five A to அது பின்னால் இப்போ மாற்றிட்டா டோவர் டெரஸ்னு.
ஓ.
பழைய பேர் கர்ச்சா செகண்ட் லேன்னு பேர்.
ம்.
நான் இருக்கிச்சு அது மாறிடுச்சு டோவர் டெ டெரஸ்னு.
ம்.
அது எங்கள் ஆற்றுக்கு ரெண்டு ஆற்றுக்கு தள்ளி ஒரு பீகாரி பால்காரன் பால் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தான்.
Brahmana Brahmanan
ஆ பால் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தான். அவன் வந்து அவன் பேர் கேதார்நாத் பாண்டே, அது பிராமண டைட்டில். திடுதுப்புன்னு என்ன ஆச்சோ தெரியல, ஒரு உடம்பெல்லாம் அவனுக்கு ரொம்ப தின்னா போய் கண்ணு கண்ணெல்லாம் பேதா போய் எலும்பு கூடு மாதிரி ஆயிட்டான். என்னடான்னு கேட்டேன். அழுதுண்டு அவன் வீட்டுக்கு போய் ஒரு ஃபைலை கொண்டு வந்து கொடுத்தான். மூணு மாதம் பெல்வியூ கிளினிக்குங்கிறது ரொம்ப one of the leading medical centres அங்கே கல்கட்டாவில், பிர்லாவுடைய இது, அது கேன்சர் சென்டர் இருக்காங்க. அங்கே போய் இவன் கேன்சர்னு பண்ணி பிளட் கேன்சர் அவனுக்கு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணிட்டான்.
ம். ம்.
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் மறுபடி பிளட் கேன்சரில் அந்த பிளட்டை டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணதுக்கு அப்புறம் பிளட்ல இந்த டபிள்யூபிசி இருக்க ஒயிட் பிளட் கார்பசல்னு சொல்லுவாங்க, வெள்ளை அந்த டபிள்யூபிசியில் கேன்சரஸ் வந்துடுத்து அந்த ஒயிட் செல்லில்.
ஆமா, கவுண்ட். ம்.
அதை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய டெக்னாலஜி, மெடிக்கல் டெக்னாலஜி அப்போ டெவலப் ஆகலை அந்த ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்ன.
ம்.
இவன் அப்போ சொல்லிட்டா, இனிமே இதில் வந்துடுத்து எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, இதை ரீப்ளேஸ் பண்ண முடியாது, இன்னும் maybe thirty days or sixty days நீ இருக்க வரல ரெண்டு மாதம் மூணு மாதம் சந்தோஷமாக இரு போன்னு சொல்லி டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சுட்டான். அவன் வந்ததுக்கு அடுத்த நாள் அவனை பார்த்தேன். இந்த நாள் இதை கொண்டு பையில காமிச்சோடனே எனக்கு பட்டுன்னு தோணித்து, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கோயம்புத்தூரில் நேஷ்னல் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கார். அவர் அங்கே வந்திருந்தா, அப்போ ப்ரொஃபஸர்ஸ் கான்ஃபரன்ஸ்க்கு யூனிவர்சிட்டிக்கு வந்திருந்தா, நம்ம ஆற்றுல தான் தங்கியிருந்தார்.
பேர் என்ன?
பேர் ஜெகதீஷ், Professor Jagadish வந்திருந்தார்.
Jagadish.
இவ அவரும் இருந்தார் பக்கத்தில். இவங்க நான் கேட்கும்போது அவர் பார்த்துட்டு, அவள் தெலுங்கரா, அவளுக்கு உடனே என்கிட்ட, சார் நான் சொல்கிறேன், எங்கள் குருநாங்க எங்கள் குரு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போனால் எல்லாம் சரியாயிடும், தெரியும் எனக்கு கேன்சல் பண்ணிருக்காரு அப்படின்னா. எனக்கு இவன் சொல்லும் போதே பெரியவா ஞாபகம் தான் வந்தது.
ம்.
ஏன்னா இது மாதிரி ஒரு இன்சிடென்ட் சீனிவாசன் ஒருத்தருக்கு ஃபாரினர்ல இருந்துட்டு இங்கே வந்தவருக்கு பிளட் கேன்சராக இருந்து போய் அதுக்கப்புறம் திருவானைக்காவல் மடத்துலேயே அவர் கொஞ்ச நாள் இருந்திருக்கார் பெரியவா அனுப்பிச்சு. ஸோ எனக்கு அது சற்று ஞாபகம் வந்து, அதனால பெரியவாளை நினச்சேன், இவன் பெரியவாளை போய் தரிசனம் பண்ணால் இவனுக்கு அந்த பாக்கியம் இருந்தால் க்யூர் ஆனாலும் ஆகும் அப்படின்னு என் மனசில் ஓடிந்து இவர் இதை சொன்னார். சொல் சொல்லுங்க அவங்ககிட்ட என்ன ஹிந்தியில். நான் சொன்னேன் அவங்ககிட்ட இதையும் சொல்லிவிட்டு எனக்கு இப்படி தோன்றது பாருங்க. சரி இன்னும் நான் இருக்க போது ஒரு மாசமா என்னமோ, இப்போ நாளைக்கே நாளைக்கே கிளம்பினாலும் நான் உங்களோட வரேன் போகணும் அப்படின்னா. சித்தூரில் இருந்தாப்பா பெரியவா அவ மூணு பேரும் சேர்ந்து நான் வந்து வரைச்சேன்
எயிட்டி ஃபோர்.
எயிட்டி ஃபோரில் அப்போ வந்தோம்.
அவனையும் அழைச்சிட்டு வந்தேன். ராத்திரி ஒரு ஸ்கூல், அங்கே ஸ்கூலில் கட்டத்தில் தங்கிட்டு இருந்தா. ராத்திரி நாங்கள் போச்ச ப பூஜை முடிய போகிற நேரம் பூஜையை பார்த்து தீபாராதனை ஆச்சு. பெரியவா ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு நாங்கள் வந்தனம் பண்ண உடனே உள்ளே போயிட்டேன். மணி பதினொன்றரை இருக்கும். அதே மாதிரி ராத்திரி நாங்கள் உட்காந்து பேசிட்டு இருக்கோம், தூங்கலை நேரத்தில். எங்களுக்கு பின்னால் ஒரு ராந்தலை ராந்தல் வெளிச்சம் தெரியுது. இருட்டு எங்கேயோ ஒரு டியூ ஒரு லைட்டு ஒரு பல்பு போட்டிருக்கா ரோட்டில், அந்த வெளிச்சம் தான் அந்த கோயில் உள்ள ஒரு ஏதோ கண் தூர பிகர் கெட்ட வந்தால் தெரிகிற மாதிரி ஒரு வெளிச்சம். அப்போது ராந்தல் வெளிச்சம் வந்தோடனே திரும்பி பார்த்தோம், கையில் ராந்தல் வெளிச்சம்னு பெரியவாளை பின்னால் போகிறான்.
சாட்சாத் அவரே.
விழுந்து வச்சோம், விழுந்து நமஸ்காரத்தை பண்ணோம். இவன் இவனும் பண்ணான். பண்ணிட்டு ஏ அவன் ஒன்று அவன் அழுதான். பார்த்த உடனே அழ ஆரம்பிச்சிட்டான். என்ன அப்படின்னார். நான் சொல்ல ஆரம்பித்தேன். அவனே விட்டு சொல்ல சொல்லு அப்படின்னார். அவன் அவன்கிட்ட ஒரு ஹிந்தியில் கேட்குற சம்பாஷணை.
ஹிந்தியில
அவன் என்ன பண்ணுற அப்படின்னார். அவன் பால் வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னா. அடுத்த கேள்வி கேட்குற, பாலில் தண்ணியை விடுவியா தண்ணியில் பாலை விடுவியா அப்படின்னு கேட்குற. அவனும் சிரிச்சுட்டான். கேட்ட உடனே அவன் மௌனமாக இருந்தான். என்னத்தை பதில் சொல்லுவான்? அது இந்த பால் வியாபாரம் பண்ணுறவா தண்ணியை விடாத பண்ணவே முடியாது, அந்த வியாபாரத்தினுடைய தோஷம் அது.
ம்
அதனால அந்த வியா பால் பால் வியாபாரத்தை நிறுத்திட சொல்லுவனே அப்படின்னார். அவன் கிட்ட சொன்னோம், சரி அப்படின்னா பார்த்தோம். தரிசனம் பண்ணி அடுத்த நாள் காத்தால பூஜையும் பார்த்துட்டு அங்கே கிளம்பி போய் ஒரு எலுமிச்சம்பழத்தை அவர் கழுத்தில் போட்டிருந்த மாலை அங்கே போ போய் எடுத்து வந்தார். கொண்டு கொடுத்து ஒரு மாலையை எடுத்து அதுலேருந்து பிச்சு அதை பூமியில அந்த நாரை எடுத்து எந்த ஒரு வேலையை சொன்னாலும் பர்ஃபெக்ஷன் டு the கோர்னு சொல்லுவாள். அப்படி ஒரு காரியத்தை பெரியவா பண்றதை கூட இருந்தவ பார்த்தா தெரியும். அழகா அதை அதை எலுமிச்சம்பழத்தை எடுக்கிறதுக்கு அங்கங்கே ராத்திரி கத்திரிக்கோல் கத்தி எங்கே தேடுறது, ம அந்த இதை எடுத்து அப்படி பூ இதில் மண் தரையில் தேய்ச்ச அருந்தது. ஒரு பழத்தை எடுத்தார். எடுத்துட்டு அந்த அதை மறுபடியும் முடிச்சு போட்டார். மாலையை ஆக்கினார். மாலையை ஆக்கிட்டு கையில் அப்படி தொங்க விட்டு அவனுக்கு அந்த ஒரு பழத்தை எலுமிச்சம்பழத்தை கொடுத்தார். அவன் அதை தான் பிரம்மா விஷ்ணு சிவன்கிற மாதிரி வச்சுட்டு கடைசி வரலாம் பூஜை பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இருபது வருஷம் இருந்தான். இப்போ போய் ஒரு ரெண்டு மூணு வருஷம் நாலஞ்சு வருஷம் ஆயிருக்கும்.
நாலு நாலஞ்சு வருஷம் நாலஞ்சு வருஷம்
இப்போ தவறி போயிட்டான். ரெண்டு மாதம் கெடுவு கொடுத்தவனுக்கு இருபது வருஷம் எக்ஸ்டெண்ட், லைஃப் வாஸ் எக்ஸ்டெண்டட். இவர் பெரியவோட அதை பெரியவா தான் அவன் நம்பினான். அதுக்கப்புறம் அடிக்கடி பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு இருப்பான் அவன். அந்த எலுமிச்சம்பழத்தும்
அந்த வியாபாரத்தை விட்டுட்டான் அவன். பால் வியாபாரத்தை பெரியவா
விட்டுட்டான், டோட்டலாக விட்டான். அதுக்கப்புறம் அடுத்த வாட்டி போனான் அவன், ம்,
அப்போ கூட அவன் வந்து கல்கட்டாவில் நான் பேசியிருந்த போது லீவுக்கு வந்தபோது இருக்க போகிறது ஒன்று ரெண்டு மாதம் தான் வியாபாரம் பண்ணால் நமக்கு உடம்பு தெம்பு இருக்கோ இல்லையோ என்னன்னு சொல்லி தான் விட்டேன். நாலு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னு நான் அவன்கிட்ட.
ஆ, இவன் என்ன பண்ணான், அந்த எலுமிச்சை பழத்தை அது அழுகலை,
ம்.
உனக்கு யாரும் சொல்லிக்கிறேன்
விளாம்பழம் மாதிரி ஹார்ட் ஆயிடுத்து.
அப்படியே.
அந்த தோ போட்டா கீழே பால் எழும்புற மாதிரி எழும்புறும். அந்த நான் இங்கே கல்கட்டாவுக்கு வர வரையிலும் அந்த வீட்டில் அவ வீட்டில் அது அந்த எலுமிச்சை பழம் இருந்தது.
ம்.
அதுக்கு அவன் போனதுக்கப்புறம் அப்பா அம்மா அதுக்கு வச்சு தினம் நமஸ்காரம் பண்ணி அவள் சாப்பிட்றது எதையோ நிவேத்தியம் பண்ணி வச்சுட்டு இருப்பான். ஆ, இவன் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை கொடுத்து அப்படி பூஜை பண்ணான். கேதார்நாத்னு பேர் அவனுக்கு. இப்படி.